இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. இன்றைக்கி ஒரு அற்புதமான திருக்குறள் பார்க்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பா இல்வாழ்க்கை வாழ்கிறது அப்படின்னா என்னென்னா, அறவழியில் இல்வாழ்க்கை வாழுதல். அறவழியில் இல்வாழ்க்கை வாழுதல் அப்படின்னா சுற்றத்தை பாதுகாத்துக்கிறது, விருந்தோம்புறது, நல்ல வழியில் பொருளீட்டுறது, தீய வழியில் சான்றோர் பழிக்கும் தீய வழியில் நடக்காமல் இருக்கிறது தான் வந்து அறமான இல்வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அறமான இல்வாழ்க்கை செய்கிறவன் முயற்சி செய்து தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த முயல்வாருள் எல்லாம் தலை அப்படின்றாரு, சிறப்பானவன்றார். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.